தனுசு ராசி. அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, சூரிய பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியை விட்டு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானமாகிய மகர ராசிக்கு செல்கிறார். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். எப்பொழுதுமே இரண்டாம் இடத்தில் பாவ கிரகங்கள் செல்லப்படாது. ராகு, கேது, சூரியன், செவ்வாய், சனி போன்ற கிரகங்கள் செல்லக்கூடாது. சுப கிரகங்கள் செல்லலாம். தற்போது சூரியன் இரண்டாம் இடத்துக்கு வருவதால் சூடான பேச்சு, குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். தொழில் தொடர்பாக செலவு இழப்பு ஏற்படலாம். புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நஷ்டம் தங்களுக்கு உண்டாகலாம். ஆக சூரியனுடைய சஞ்சாரத்தினால் நண்பர்கள், நன்றாக பழகிய நண்பர்கள் விரோதிகளாக மாறுவர். தங்களை பற்றி அவதூறான பேச்சு, வீண் பழி சொற்கள் வரலாம். உறவினர்கள் அடிக்கடி அடிக்கடி தேடி வந்து தங்களிடம் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுவர். கடன் பிரச்சனைகள் ஏற்படலாம். பண வரவில் தடங்கல்கள் உண்டாகும். தொழிலில் நஷ்டம் உண்டாகும். தொழிலில் நேரடி கவனம் தேவை. குறிப்பாக கெமிக்கல் பிசினஸ், மருத்துவ சம்பந்தமான தொழிலில் உள்ளவர்கள், மெடிக்கல் ஷாப்பில் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து கணவன் மனைவி இடையே அடிக்கடி அடிக்கடி சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். சூடான பேச்சு. சொல்லப்போனால் இரண்டில் சூரியன் பித்ரு தோஷத்தை போல. கோயிலுக்கு சென்று வார வாரம் சூரிய பகவானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்பவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு தான் படிக்க வேண்டும். இல்லாவிட்டால் எளிதாக தேர்ச்சி பெற இயலாது. தங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதில், ப்ரொமோஷன் கிடைப்பதில் தற்சமயம் தங்களுக்கு தடங்கல்கள் ஏற்படும். ஆகவே தங்களுக்கு தேவை கவனம் தேவை. அடுத்து தனுசு ராசினருக்கு ஏற்கனவே 4ஆம் இடத்தில் ராகு பகவான், 10இல் கேது, 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சூரியனும் கஷ்டப்படுத்துவார். அவசியம் கவனமாக இருங்கள். கோவிலுக்கு சென்றால் ஓம் பாஸ்கராய வித்மகே மகத் துதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத் என்ற சூரிய மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். காலை எழுந்தவுடன் நீராடிவிட்டு சூரிய நமஸ்காரம் கிழக்கு திசையை நோக்கி செய்யுங்கள். மருந்து மாத்திரை சாப்பிடுவார்கள் கிழக்கு திசையை நோக்கி மருந்து மாத்திரை சாப்பிடுங்கள். தூங்கும் போது கிழக்கு திசையில் தலை வைத்து படுங்கள். தங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். நீடித்த நோய்க்கு நிவாரணம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.